திருப்பரங்குன்றம் மலை ஆறு படை வீட்டில் முதல் படை வீடான முருகப்பெருமானுக்கு சொந்தமானது. குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பதுதான் தமிழர்களுடைய பழமொழி. இந்த மலை பல்லாயிரம் ஆண்டுகளாக நம்மளுடைய சங்க இலக்கியமான அகநானூறு, பரிபாடல், திருமுருகாற்றுப்படை இப்படி பல்வேறு இலக்கியங்களில் திருப்பரங்குன்றம் மலையும் நம்முடைய முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுடைய பெருமையும் நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் பறைசாற்றி இருக்கின்றன. அப்பேற்பட்ட இந்துக்களின் புனித ஸ்தலமான இந்த திருப்பரங்குன்றத்தை களங்கம் விளைவிக்கும் வகையில் ஒரு சிலர் வேண்டுமென்றே உள்நோக்கத்துடன் இன்று கந்தூரி விழா, கெடாவை கொண்டு போய் வெட்டுவோம், உயிர் பலி கொடுப்போம், இப்படி தேவையற்ற பதட்டத்தை திருப்பரங்குன்றத்தில் ஏற்படுத்துகிறார்கள். திருப்பரங்குன்றம் மக்களினுடைய அமைதியை கெடுக்கும் அந்த தீய சக்திகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். பாரம்பரியமா நம்மளுடைய திருக்கோவிலுடைய வழிபாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்படணும். திருக்கோவிலுடைய நிலங்கள், திருக்கோவிலுடைய அங்க இருக்கக்கூடிய புனித நீர் தீர்த்தங்கள், காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட நம்முடைய அங்க இருக்கக்கூடிய புனிதமான பகுதிகள் எல்லாம், மேல் மலை உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூண், கோயிலுடைய ஸ்தல விருட்சமான கள்ளத்தி மரம், இது எல்லாமே பாதுகாக்கப்படணும். அதே போல அந்த களங்கம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் எதுவும் யாரும் செய்யக்கூடாது. பாரம்பரியம் என்னவோ அதை கடைபிடிக்கணும். ஏன்னா இது வந்து சைவ திருக்கோயில். இந்த சைவ திருக்கோயிலில் உயிர் பலி கொடுப்பதை ஏற்க முடியாது என்று கோயிலுடைய ஸ்தானிகர்கள், கிராம சபை தலைவர்கள், திருப்பரங்குன்றம் உள்ளூர் பிரமுகர்கள் எல்லாருமே மனுவாக ஏற்கனவே மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில அதே கோரிக்கையை முன் வச்சு இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓபிஎஸ் அணியுடைய பகுதி செயலாளர் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், புதிய தமிழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர், அதே போல நம்முடைய இந்திய ஜனநாயக கட்சி மற்றும் சமுதாய அமைப்புகள், வீர தமிழர் முன்னேற்ற கழகம், நேதாஜி சுபாஷ் படை மற்றும் இதர சமூக அமைப்புகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி கே வாசன், தமிழ் மாநில காங்கிரஸோட எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்திச்சு கலெக்டர் அலுவலகத்துல மனு கொடுத்திருக்கிறோம்.
தமிழ் மணி.
நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.